வணக்கம். உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் சிறப்பாக வழிபாடுகள் ஆறுகால பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் எந்த குறைபாடும் இல்லை. தனியார் நிறுவனங்கள் கோவில் சீரமைப்பு வேலைகளை செய்து தருகிறார்கள். அதிலும் எந்த குறையும் இல்லை. ஆனால் சிதம்பரம் நடராஜர் கோயில் காம்பவுண்டு சுவரை ஒட்டி வெளிப்புறத்தில் செடி கொடிகள் முளைத்திருக்கின்றன. மிகவும் மோசமான நிலையில் காம்பவுண்டு சுவர் இருக்கிறது என்பதை யூடிஐ முருகன் வீடியோ ஆதாரத்துடன் எடுத்து கொடுத்திருக்கிறோம். வெளிப்புறத்தில் 20 அடி விட்டு தான் பில்டிங் கட்ட வேண்டும். ஆனால் வெளிப்புறத்தில் மிகவும் மோசமான நிலையில் காம்பவுண்டு சுவர் இருப்பதால் உடனடியாக அறநிலைத்துறை கவனித்து இதை ஆய்வு செய்ய வேண்டும். காம்பவுண்டை சுற்றி வெளிப்புறத்தில் இடங்கள் ஃப்ரீயாக காடு செடியாக முளைச்சிருக்கிறது. ஆனால் இதை அப்படியே விட்டால் காம்பவுண்டு சுவர் பழுதடைந்துவிடும். பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கு சொந்தமான இந்த சாலையை ஒரு சிலர்கள் அடைத்து குறுகியும் 20 அடி சாலையை நெருக்கி கட்டிடம் கட்டியுள்ளார்கள். இதனால் உலக புகழ்பெற்ற நடராஜர் கோவில் வெளிப்புற சுவர் மரம் செடி முளைத்து மோசமான நிலையில் உள்ளது. இதை உடனே முதலமைச்சருக்கும் பிரதமர் கவனத்துக்கும் எடுத்து செல்ல வேண்டும். பொதுமக்கள் இந்த வீடியோவை ஷேர் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.